Hi friends, welcome back to Venky Sara vibes. நம்ம இன்றைக்கி ஏற்காடு டூர் பார்க்க போகிறோம் வித் ஃப்ரெண்ட்ஸ், ஓகேங்களா? என் க்ளோஸ் ஃப்ரெண்ட் விமல், அப்புறம் விக்கி, சூர்யா, நாங்கள்லாம் ட்ரிப்பு போயிருந்தோம். அது சம்மர் டைம் கரெக்டாக இருந்துச்சு. இந்த சம்மர் டைமில் வந்து இந்த ஃப்ளவர் தான் அந்த அரேஞ்ச்மெண்ட்லாம் சூப்பராக இருந்துச்சு. அப்புறம் போட்டிங், அந்த லேக்கு, அப்புறம் டீப் ஃபாரஸ்ட்டு, சாக்லேட் ஃபேக்ட்ரிஸ், அப்புறம் நிறையா இந்த மாதிரி விஷயம்லாம் இருந்துச்சு. வியூ பாயிண்ட்டு அப்படின்னு சொல்லி அந்த ஏற்காட்டில் ஒரு 10 பிளேஸ் இருக்குன்னா அதில் 5-6 பிளேஸ் நல்லா தான் இருந்துச்சு. அப்புறம் டெலஸ்கோப் அந்த வில்லேஜஸ் பார்க்குறது, அப்புறம் ஃபன் மோடு கேம், அந்த கன் ஷூட் பண்ணி ஜாலியாக டைம் பாஸ் பண்ணோம். அப்புறம் நான் சொன்னேன் இல்லையா, அந்த ஃப்ளவர் அரேஞ்ச்மெண்ட்லாம் பண்ணியிருந்தாங்க கவர்மெண்ட்லன்னு சொல்லி, அது ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நாங்கள் போன டைமும் இருந்துச்சு. ப்ளஸ் அங்கே ஃப்ளவரும் வாங்கிக்கலாம், நம்ம வீட்டுக்கு வேணாலும் வாங்கிக்கலாம். ஸோ இந்த ட்ராவல் எப்படி இருந்துச்சுன்னு உங்களுக்கு நான் ஃபுல்லாகவே எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். அதாவது பார்த்திங்கன்னா நைட்டு ஒரு 11 மணி அளவில் வந்து நாங்கள் வந்து ஏற்காடு ஹில்ஸ் ஏற ஸ்டார்ட் பண்ணுறோம். யாருமே இல்லை, 1 or 2 vehicles மட்டும் இறங்கி வந்துட்டு இருந்துச்சு. ஸோ எங்களுக்கு இது ஃபஸ்ட்டு டைம்னா, அதனால் எங்களுக்கு இதோட எப்படி ஏறணும் போகணும்னு எனக்கு தெரியல. ஸோ இதேமாரி நாங்கள் ஸ்லோவாக வண்டி அப்படியே ட்ரைவ் பண்ணிகிட்டே போயிட்டே இருக்க டைமில் தான் வந்து ஒரு செக் போஸ்ட் இருக்குது ஹில் ஸ்டேஷனில். அது ஒரு ஃபஸ்ட்டு ஏர்பின் அந்த இடத்துல வந்து ஒரு செக் போஸ்ட் இருக்குது. அந்த செக் போஸ்ட்டில் வந்து இன்ஸ்பெக்டர் சொல்கிறாங்க, நைட்டு அலோடு கிடையாது, காலம்பரம் 5 o'clock தான், நீங்கள் வண்டி இங்கே பார்க் பண்ணிவிட்டு நீங்கள் போகலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அப்போ அவங்கள்ட்ட பர்மிஷன் வாங்குகிறோம். பர்மிஷன் வாங்கிட்டு ஏற்காட்டு என்ட்ரன்ஸை இப்போ தான் உள்ளே நுழையிறோம் ஹில் ஸ்டேஷனுக்குள்ளே. அதுக்கப்புறம் வந்து என்ன சொன்னார், நீங்கள் வெயிட் பண்ண வேணாம், காரை இங்கே நிப்பாட்ட வேணாம், நீங்கள் ஸ்ட்ரைட்டாக எங்கே போகணுமோ போயிட்டே இருங்க அப்படின்னாங்க. ஏன்னா அந்த இடத்துல கொஞ்சம் அனிமல்ஸ் மீன்ஸ் உங்களுக்கு தெரியுமா, இந்த காட்டு எருமை அந்த மாதிரி வரும்ல. ஸோ அதை தான் அவங்க சொல்கிறாங்க, குரங்கு சேட்டைகள் கொஞ்சம் அதிகம். ஸோ அதனால் நாங்கள் என்ன பண்ணுறோம், எங்களுக்கும் ஹில் ஸ்டேஷனில் ஃபஸ்ட் டைம் நாங்கள் ஓன் ட்ரைவ் பண்ணுறோமா. ஸோ வந்து நாங்களும் கொஞ்சம் யோசிச்சு யோசிச்சு தான் ஏறணும். அதை பார்த்தீங்களா, அந்த வீடியோஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் எந்த அளவுக்கு இருட்டாகி யாருமே இல்லைன்னு. அப்புறம் என்ன பண்ணோம், வண்டியை ஒரே விரட்டாக விரட்டிட்டோம். சரி எவ்வளோ ஸ்பீடாக போக முடியும் போயிடும்னு சொல்லிட்டு. அது இப்போ ஹில் ஸ்டேஷன் சும்மாவும் ஃபாஸ்ட்டாகவும் போயிட முடியாது இல்லையா, அங்கங்கே டேர்னிங்ஸு அப்புறம் என்ன வருதுன்னு சொல்ல முடியாது. இருந்தாலும் நாங்கள் எங்கேயும் நிப்பாட்டக்கூடாதுன்னு ஒரு முடிவு பண்ணி தான் நாங்கள் கொஞ்சம் ஃபாஸ்ட்டாக போய்ட்டுருக்கோம். அப்புறம் போயிட்டு அங்கே ரூம் அரேஞ்ச்மெண்ட் வேறு பண்ணணும். ஸோ பார்த்தீங்கன்னா ரூம் அரேஞ்ச்மெண்ட் பண்ணியாச்சு, நாங்கள் கால் புக் பண்ணி. ஸோ ரூம் கிடச்சிச்சு எங்களுக்கு. அப்புறம் ஏற்காடு வியூஸ் பார்த்தா மார்னிங் பயங்கரமாக இருந்துச்சு. நைட் டைமில் எங்களுக்கு தெரியல, மார்னிங் செம்ம சூப்பருங்க. சொல்லக்கூடாது, உண்மையாக சொல்லக்கூடாது, நல்லா இருந்துச்சு. ஆனால் வந்து அந்த சீசன் டைம் போனால் மட்டும் தான் சூப்பராக இருக்கும். அதை தாண்டி போயிட்டிங்கன்னா அந்த கொஞ்சம் வெயில் கொஞ்சம் அதிகமாக இருக்கும். நல்லா இருந்துச்சு வியூ. ஆனால் ஊட்டி அளவுக்கு நம்ம சொல்ல முடியாது. லோ பட்ஜெட்டில் டூர் வரும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஏற்காடு நல்ல ஏரியாவாக தான் இருக்கும். நல்லா ஒரு சுற்றி பக்கத்துக்கு நடந்து வாக்கிங் போகிறதுக்கு சூப்பராக இருந்துச்சு. ஸோ அந்தோட வியூஸ் அவங்க காமிக்கிறேன் பாருங்களேன்.
இது வந்து இந்த சாக்லேட் ஃபேக்ட்ரிக்கு போகிறதுக்கான உள்ள இடம். அங்கே ஒரு கார் பார்க்கிங் இது. இங்கேயும் வந்து பைசா கேட்டாங்க. ஆனால் நாங்கள் சாக்லேட் வாங்க போகிறோம் அப்படின்னு சொன்னாலும் அலோவ் பண்ணிட்டாங்க. இது பின்னாடி தான் வந்து இந்த ஏரி இருக்குது. இந்த ஏரி தான் இந்த போட்டிங் போகிறாங்க அந்த இடம். ஆனால் எங்களால் போட்டிங் போக முடியல, ஏன்னா டைம் இல்லை. இப்போ நாங்கள் எங்கே போயிட்டு இருக்கோம்னா அந்த சாக்லேட் ஃபேக்ட்ரிஸ் தான் நாங்கள் போயிட்டு இருக்கோம். ப்ளஸ் பார்த்திங்கன்னா வந்து இந்த போட்டிங் செக்ஷனுக்கு போகணுன்னா ஒரு செம்ம க்யூங்க, கூட்டம் அதிகமாக இருந்துச்சு. ஏன்னா சம்மர் டைமில் அதெல்லாம் இங்கே போக முடியல. ஸோ நம்ம சாக்லேட் சேல்ஸ் தான் போய் ரோட்டில் கேம்ப் மாதிரி போட்டு பண்ணிட்டு இருந்தாங்க. அந்த வீடியோஸ் உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்களேன். இந்த சாக்லேட்ஸ் பார்த்திங்கன்னா இதில் ஃபஸ்ட்டு குவாலிட்டி செகண்ட் குவாலிட்டின்னு வச்சுருக்காங்க. இது எப்படின்னா வந்து கால் கிலோ வந்து 200 ருபீஸ் வந்து 200 ரூபா வந்து ஃபஸ்ட் குவாலிட்டி, செகண்ட் குவாலிட்டி 150 ரூபா நினைக்கிறேன். இதுக்கும் அதுக்கு என்ன டிஃப்ரென்ஸ் பார்த்திங்கன்னா அந்த குவாலிட்டி மட்டும் தான், மற்றபடி டேஸ்ட்டுக்கெல்லாம் சேம் தான். ஆனால் ஃபஸ்ட் குவாலிட்டியில் கொஞ்சம் அந்த ஒயிட் சாக்லேட் டேஸ்ட் சூப்பராக இருக்குது. இது எல்லாமே சாக்லேட் தாங்க, ஃபுல்லாகவே சாக்லேட் தான். இது வந்து இந்த ஃபெஸ்டிவல் டைம்னால மக்களை கவரத்துக்காக ஒரு கேம்பாக போட்டிருக்காங்க. அந்தந்த சாக்லேட் ஃபேக்ட்ரிஸ் ஓனர்ஸு இதை வந்து டிஸ்பிளே பண்ணியிருக்காங்க இந்த சாக்லேட்டு. இங்கே நம்ம சாக்லேட் டேரெக்டாக வாங்கிக்கலாம், இல்லை ஃபேக்ட்ரிக்கு போகணும், ஃபேக்ட்ரிக்கு போய் கூட வாங்கிக்கலாம். ஃபேக்ட்ரியில் போனீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி மேக் பண்ணுறாங்க அந்தோட வியூ நீங்கள் கண்ணால் பார்க்கலாம், எப்படி செய்கிறாங்க அதுவும் பார்க்கலாம். நல்லா ஒரு டைம் பாஸ் ஆச்சு. அப்படியே பார்த்தீங்கன்னா நம்ம வந்து இப்போது அந்த கார்டனுக்கு வந்திருக்கோம். இது வந்து தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இந்த ஃப்ளவர் கண்காட்சி வச்சுருந்தாங்கல்ல அந்த டைம் தான் அது. ஸோ நிறையா ஃப்ளவர்ஸ் இருந்துச்சு, நிறைய டெக்கரேட் தான் பண்ணியிருந்தாங்க ஃப்ளவர். ஆனால் அந்த டெக்கரேட் பண்ண ஃப்ளவர் செக்ஷனுக்கு நாங்கள் போக முடியல, ஏன்னா நடக்க முடியல எங்களால் வேறு ஒன்றும். ஆனால் கண்ணால் பார்த்தோம், வீடியோ கவரேஜ் பண்ண முடியல, ஏன்னா நடந்து போக முடியல அவ்வளோ தூரத்துக்கு. ஆனால் இருந்த ஃப்ளவர்ஸ் மட்டும் நாங்கள் வீடியோ எடுத்தோம். இந்த கார்டனை பார்த்தா நம்ம வந்து செடிஸ் வாங்கிக்கலாம், என்னென்ன ஃப்ளவர் வேணுமோ வாங்கிக்கலாம், காசு கொடுத்து வாங்கிக்கலாம், அவங்க தராங்க. அதுவும் இந்த ஃப்ளவர்ஸ் தான் வந்து எவ்வளோ சூப்பராக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க பாருங்களேன், நல்லா அழகாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க, பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. எங்களுக்கு டைம் தாங்க பத்தல, ஏன்னா நடக்க முடியல. ஏற்காடு வரைக்கும் கொஞ்சம் எல்லாமே பக்கத்தில் பக்கத்தில் நடந்து நடந்து போகிற மாதிரி இருக்குதா. நாங்களும் ரொம்ப நேரமாக நடந்து நடந்து எங்களுக்கும் அப்படியே டைம் பாஸ் ஆச்சு. சில இடம் கவர் பண்ண முடியல. ஃப்ளவர்ஸை சொல்ல வரைக்கும் நீங்கள் மேக்ஸிமம் எல்லாருக்கும் பிடிக்கும் இந்த கார்டன்ஸ் ட்ரீஸ் நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ இது அப்படியே போயிட்டே இருக்குது. மினிமம் பார்த்தீங்கன்னா ஒரு 1 கிலோமீட்டர் போக முடியல, அப்படியே அழகாக ரவுண்டாக சுற்றி வந்துச்சு. ஸோ நீங்கள் பார்த்துருக்க முடியாத ஃப்ளவர்ஸ் எல்லாமே அங்கே இருந்துச்சு. ஃபஸ்ட் கிளாஸாக இருந்துச்சு பார்க்கறதுக்கு. ஆனால் இதுக்கு டிக்கெட் கிடையாது. அந்த என்ட்ரன்ஸ் மட்டும் தான் டிக்கெட் கொடுத்தாங்க. ஆமாம், என்ட்ரன்ஸ் டிக்கெட் கொடுத்தோம்னு நினைக்கிறேன். 150 சம்திங் ஒரு ஆளுக்கு 100 ருபீஸ் டிக்கெட் வாங்கினாங்கன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த டிக்கெட் வச்சு தான் நாங்கள் இது ஃபுல்லாக சுற்றி சுற்றி பார்த்தோம். அந்த டிக்கெட்டை காப்பீஸ் தான் எங்கள்கிட்ட இருக்கும், இருந்துச்சுன்னா அப்டேட் பண்ணுறோம் உங்களுக்கு. இந்தமாரி பார்த்திங்கன்னா இந்த ஃப்ளவர்லாம் பார்த்திங்கன்னா டிஃப்ரெண்ட்டாக இருந்துச்சு. அது நீங்கள் அப்படியே ஒரு கொட்டாக இருந்துச்சு இந்த ஃப்ளவர்ஸ் தான்.
அப்புறம் நிறையா இந்தமாரி கார்டன் ட்ரீஸ் நல்லா இருந்துச்சு. அப்புறம் அப்படியே ஃப்ரெண்ட்ஸ் கூட போனால எங்கள் டயர்ட்னஸ்ஸு தெரியாது இல்லையா, அப்படியே சுற்றி சுற்றி கார்டனே வந்துட்டு இருந்தோம், என்னென்னலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு. இந்த அமேசானில் வர படத்தில் என்னது இந்த அனகொண்டா படத்தில் வரும்ல ஒரு ஃப்ளவர், அந்த மாதிரி தான் இருந்துச்சு. சரி, எல்லாத்தையும் சரி கவர் பண்ணிக்கிட்டோம், நல்லாயிருக்கு. ஏன்னா இது பார்த்துருக்க மாட்டோம், பாதி ஃப்ளவர் நம்ம இங்கே பார்த்துருக்க மாட்டோம். ஸோ பார்க்க முடியாது எல்லாமே அங்கே இருந்துச்சு. அப்படியே டைம் பாஸ் பண்ணி அப்படியே ஓடிக்கிட்டே இருந்தோமா, அடுத்த கட்டத்துக்கு அப்படியே நகர்ந்தோம். இது என் கையில் இருக்க தப்பாக நினச்சிக்காதீங்க, இது வந்து ஆல்கஹால் பார்த்துன்னு, இது வந்து ஒயின் தான். இது ஹோம்மேடு ஒயினு. இது பார்த்திங்கன்னா வந்து நம்ம குக்கிங்க்கு யூஸ் பண்ணலாம், ப்ளஸ் நம்ம அப்படியே குடிக்கலாம். கொஞ்சம் ஒயிட் ஒயின் இது கொஞ்சம் கலர்ஸ் கொடுக்கும், அதுக்காக வாங்கினது. அப்படியே ஜாலியாக சேர்ந்து ஃப்ரெண்ட்ஸ் கூட போயிட்டு ஃபோட்டோஸ் பார்த்தீங்களா. விமல் அட்டகாசம் தாங்க முடியல, பத்தாததுக்கு விக்கி வேறு. விக்கி சும்மாவாக சொல்ல வேணாம், ரகட் பாய். இந்த டைம் எப்படின்னா தெரில, பயங்கரமாக ஆகிட்டான். சூர்யா பார்த்தீங்களா அப்படியே பார்த்துட்டே இருப்பான். அப்புறம் விமல் நான் எல்லாம் சேர்ந்து இந்த டெலஸ்கோப் வழியாக அந்த என்ன இருக்குன்னு சொல்லி பார்த்தோம். பார்த்த இடத்துல என்ன இருக்குன்னா, இந்த டெலஸ்கோப் வழியாக பார்த்தீங்கன்னா ஒரு வில்லேஜ் தெரியுது. அந்த வில்லேஜில் சும்மா ஒரு வில்லேஜ்னால் ஒரு 10-15 வீடு தான் இருக்குது. அந்த வீட்டுக்கு அந்த ஊருக்குள்ளே ஒரு கோவில் இருக்குது. அந்த கோவிலில் தான் அந்த டெலஸ்கோப்பை ஃபிக்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அந்த கோயிலை கரெக்டாக பார்க்கலாம். ஆனால் வந்து ரொம்ப தெரியாது, ஒரு ஷேக்கிங்கோட தான் தெரியும். இதுக்கு என்ட்ரன்ஸ் டிக்கெட் இருக்குது, 10 ரூபா வரும். 10 ரூபா கூட 10 ரூபாய்க்கு ஒர்த்து இல்லைன்னு இல்லைன்னா எல்லாம் சொல்லி சொல்லிட்டு போகிறாங்க. முதல்ல ஒர்த்து இல்லைன்னா சொல்லலாம். ஏன்னா வெறும் கண்ணால் பார்த்தாலே அந்த வில்லேஜ் தெரியுது. ஆனால் அந்த கோவிலை பார்க்கறதுக்காக தான் அந்த டெலஸ்கோப்பு நானும் பார்த்தேன். ஏன்னா எல்லோரும் பார்க்குறாங்களே, நம்மளும் பார்த்தாகணும்ல. சரி அப்போ என்னதான் தெரியும் உத்து உத்து பார்க்குறேன், எனக்கு ஃபஸ்ட்டு ஒன்றுமே தெரியல. அதுக்கப்புறம் தெரிஞ்சிச்சு அந்த வில்லேஜ். அப்புறம் பார்த்து வில்லேஜை மட்டும் பார்க்கல, கொஞ்சம் வேறு பக்கம் சுற்றி சுற்றி பார்த்தோம். நாங்களே பார்த்தோம், அதை ரொட்டேட் பண்ணி. அப்படின்னு செய்யக்கூடாது, இருந்தாலும் வந்து பக்கத்தில் பக்கத்தில் என்ன இருக்குது, வேறு ஏதாச்சும் ஒரு அமேசிங் பிளேஸ் இருக்கான்னு பார்க்கறதுக்காக நாங்களே அந்த டெலஸ்கோப்பை அட்ஜஸ்ட் பண்ணி அட்ஜஸ்ட் பண்ணி பார்த்தோம். அதுவும் நாங்கள் எல்லோரும் மாரியும் பார்த்து உடனே போகலை, ரொம்ப நேரம் பார்த்தோம். ஏன்னா கூட்டம் கொஞ்சம் இந்த இடத்துல கொஞ்சம் கம்மியாக தான் இருந்துச்சு. அதனால் எங்களுக்கு டைம் நிறைய கிடச்சிச்சு. கிடச்ச டைம் வேஸ்ட் பண்ணக்கூடாது இல்லை, அதுக்காக தான் அப்படியே கொஞ்சம் இறங்கி போய் கன் ஷூட் பண்ணிக்கிட்டு, இது வந்து ஃபன் போடுங்க, எல்லாருமே வந்து ட்ரை பண்ணி பார்த்தோம் இந்த பலூன் ஷூட் பண்ணுறது. இது மேக்ஸிமம் வந்து இது ஒரு நல்ல ஒரு என்டர்டெயின்மெண்ட்டாக தான் இருக்கும். ப்ளஸ் பார்த்தீங்களா அந்த பாட்டில் வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, இது சூர்யா வேறு கரெக்டான நேரத்தில் வீடியோவில் மாட்டிடுவான் பாட்டில் பாட்டில் கொடுத்து கொடுத்து. அப்புறம் விமல் அவர் ட்ரை பண்ணார், அவரும் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக இருப்பார் சுடுறதுக்கு. அப்புறம் கொஞ்சம் டீப் ஃபாரஸ்ட் உள்ளே போனோம். பார்த்தீங்களா மங்கீஸ்லாம் அப்படியே ஜம்ப் பண்ணி ஜம்ப் பண்ணி போயிட்டு இருக்குது. நல்லா இருந்துச்சு உட்காந்து ரிலாக்ஸ் பண்ணுறதுக்கு சூப்பரான ஏரியா. ஆனால் எங்களுக்கு வந்து நாங்கள் பண்ண பிளான் பார்த்திங்கன்னா 3 டேஸ். ஆனால் நாங்கள் ஒரு 1.5 டேஸில் கிளம்பி இங்கே வந்துட்டோம்.
இந்த ஹில் ஸ்டேஷன் தான் இது. உள்ளே போனீங்கன்னா நல்லா இருந்துச்சு. இப்போ நம்ம வீடியோ எடுத்ததும் அந்த இடம் தான். கொஞ்சம் நைட் டைமில் கொஞ்சம் சீக்கிரம் எதாக இருந்தாலும் ஒரு 9 o'clock முடிச்சிடணும். 9 o'clock தாண்டி போகக்கூடாது. ஏன்னா மேக்ஸிமம் 9 o'clock மேலே எதுவுமே இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்காது. கடை ஷாப்லாம் க்ளோஸாக தான் இருக்கும். ஸோ அடுத்த நாள் பார்த்திங்கன்னா நம்ம வந்து திரும்பவும் அதே ஸ்டார்ட் பண்ணுறோம். அடுத்த நாள் மீன்ஸ் அடுத்த ரவுண்டு திரும்ப இந்த வில்லு விட்றது, அப்புறம் இந்த மாதிரி. ஸோ அந்த இந்த ஆர்ச் பார்த்தோம்ல ஸ்டார்டிங்கில், இந்த கவர்மெண்ட் ஆர்ச் அது என்ட்ரன்ஸ் இப்படி தான் இருக்கும். அப்புறம் ஃப்ரெண்ட்ஸ்குள்ளே போய்ட்டு இந்த வியூ பாயிண்ட்னு சொல்லி இது ஒரு இடம் அந்த ஏற்காட்டில். அந்த வியூ பாயிண்ட்ஸுங்கிறது இங்கேருந்து பார்த்தீங்கன்னா அந்த எல்லா ஏரியாவும் கவர் ஆகும். ஸோ அங்கே போய்ட்டு அந்த ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டு அப்புறம் வந்து இன்னொரு வியூ பாயிண்ட் இருக்குது. அந்த வியூ பாயிண்ட் ஏறி போகிறோம். ஆனால் எங்களால் ஏற முடியல, நடக்கவே முடியல. சரி அப்படி என்ன தான் இருக்குது பார்த்தே ஆகும்னு சொல்லிட்டு தான் அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக ஏறணும். ஏறி அந்த இடத்துக்குலாம் போய் பார்த்துட்டு அப்புறம் டெலஸ்கோப்பு இந்த நிறையா பேர் பார்த்துருந்தாங்களே அதுதான் ஒரு வீடியோ கவரேஜ் எடுத்துகிட்டு வேறு எங்கே போகலான்னு பிளான் பண்ணிகிட்டு இருந்தோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அந்த இந்திய ஒலிபரப்பு மையம்னு சொல்லி அங்கே சேட்டலைட்டோட லொக்கேஷன் ஏரியா இருக்குது. ஏன்னா ஏற்காட்டில், ஏன்னா ஹில் ஸ்டேஷன் மோஸ்ட்லி இந்த சேட்டலைட்டோட இது வச்சுருப்பாங்கள்ல டூரேஷனுக்காக. ஸோ அதுதான் அங்கே இருந்துச்சு. அப்புறம் அந்த எங்கெங்கே அந்த இந்த கார்டன் மெயின்ஸ் இருக்குல்ல அதான் பார்த்தோம். இப்போ சாக்லேட் ஃபேக்ட்ரியில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து சாக்லேட் எப்படி செய்கிறாங்க எல்லாமே அதில் இருக்கும். அந்த வீடியோஸும் உங்களுக்கு இல்லை அப்டேட் ஆகிருக்கும், அது காமிக்கிறேன் பாருங்களேன். அப்புறம் வியூனா சரியான வியூங்க இது. அந்த வியூ பயங்கரமாக இருந்துச்சு. நல்லா அந்த க்ளவுட்ஸ்லாம் நல்லா இருந்துச்சு, நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டாக இருந்துச்சு. ஆனால் விமல் மட்டும் நம்புறதை விடவே இல்லை. விக்கி எங்கே போனார்லாம் தெரில. விக்கி தான் கேப்சர் பண்ண வச்சுருந்தா விக்கி எக்ஸப் ஆகிட்டாரு. என்ன பார்த்தீங்களா, சூர்யா பொறுப்பே இல்லாமல் ஐஸ்கிரீம் சாப்பிட்டு வந்துருக்கான் பாருங்க. ரொம்ப ஜாலியாக போச்சுங்க. திரும்பவும் நெக்ஸ்ட் டைம் அடுத்த ப்ரோக்ராம் வந்து மேபி கொடைக்கானலாக இருக்கலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ஏற்காடை பொறுத்த வரைக்கும் நாங்கள் எதிர்பார்த்த அளவுக்கு இல்லைனாலும் ஓரளவுக்கு கொஞ்சம் ஃபன் பண்ணுற அளவுக்கு தான் இருந்துச்சு ஜாலிக்காக. அப்புறம் பார்த்தீங்களா ஃபோட்டோ ஷூட் பண்ணியிருக்காங்க பாருங்கள். அப்புறம் அப்படியே சுற்றி சுற்றி வந்தோம். இதுக்கப்புறம் அப்படியே இதுக்குள்ளே தான் உள்ளே போனோம். இதுக்குள்ளே உள்ளே போனீங்கன்னா உங்களுக்கு வந்து அந்த அந்த அமேசிங்கான பிளேசஸ் கொஞ்சம் உள்ளே இருக்கும். அதாவது அமேசிங்கான பிளேசஸ்னால் அந்த வியூ பாயிண்ட் சொன்ன அந்த அந்த ஹில்ஸோட கார்னர்ஸ் தான். ஸோ அங்கே போய்ட்டு ஃபோட்டோஸ்லாம் எடுக்கலாம், நல்லாயிருக்கும். அப்போ பர்ச்சேஸ்லாம் பண்ணோம், சும்மா சின்ன சின்ன பர்ச்சேஸ் பண்ணோம். அந்த மாரி விற்கிறவங்கள்ட்ட பேசிக்கிட்டு ஜாலியாக பர்ச்சேஸ் பண்ணிக்கிட்டு காமெடியாக இருந்துச்சு. ஸோ அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், நாங்கள் ஊருக்கு கிளம்பிட்டோம். இதுக்கப்புறம் வந்து சாக்லேட் வீடியோஸ் இருக்குது. அது கொஞ்சம் லென்த்தான வீடியோனால என்னால் இந்த வீடியோவில் அப்டேட் பண்ண முடியல. அது தனியாகவே உங்களுக்கு ஏற்காடு பார்ட் 2ன்னு சொல்லி ஒரு வீடியோ அப்டேட் பண்ணுறேன். அப்புறம் அப்படியே நாங்கள் பேக் பண்ணியாச்சு. ஸோ நாங்கள் ஊருக்கு கிளம்புறதுக்காக எல்லாமே ரெடி பண்ணிட்டோம்.
வீடியோக்கு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நிறைய பேர் சப்ஸ்கிரைப் பண்ணாமே வீடியோ பார்க்குறீங்க. கொஞ்சம் சப்ஸ்கிரைப் பண்ணால் சப்போர்ட் ஆகும் அடுத்த வீடியோ போகிறதுக்கு. இதேமாரி நிறைய இன்ட்ரெஸ்டான வீடியோ அப்டேட் பண்ணிகிட்டே இருக்கேன். Okay, bye, tata, bye bye.